விஜய் வீட்டு வாசல்ல அப்படியே உட்காந்துட்டே இருக்காரு. வெண்ணிலா சொன்ன எல்லாத்தையுமே அப்படியே யோசிச்சு பார்த்துட்டு இருக்காரு. நீ தான் எனக்கு எல்லாமே, ரெண்டு வருஷமா நீ என்னையே நினைச்சிட்டு இருந்திருக்க அப்படின்னு சொன்னது எல்லாத்தையுமே அப்படியே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே வெளியே வராங்க. வந்த உடனே என்ன விஜய் என்ன முடிவு எடுத்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. பின்னாடி அப்படியே ராகினி ஒளிஞ்சு நின்று அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. இல்லை தாத்தா எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு விஜய் சொல்றாரு. என்னப்பா இப்படி பேசினா எப்படிப்பா, அந்த பொண்ணுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சு, அதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நீ வந்துட்டு அவங்க சொந்தக்காரங்க யாரோ எங்கேயோ இருக்காங்கன்னு சொன்னல, அவங்கள எப்படியாவது வர வச்சு நீ இங்கேருந்து வெண்ணிலாவை அனுப்பிடு, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு தாத்தா சொல்றாரு. நீங்க சொல்றது எனக்கு புரியுது தாத்தா, ஆனா இதெல்லாம் நான் செய்யணும்ல, எனக்கு நான் பண்றேன், எல்லாமே நான் பண்றேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. இங்க பாரு விஜய், அந்த பொண்ணு பண்றதெல்லாம் சரியில்லை, நல்லபடியா நான் சொல்றேன், அந்த பொண்ணை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடு, அதுதான் நல்லது அப்படின்னு பாட்டியும் சொல்றாங்க. இங்க நான் பண்றேன் பாட்டி, கண்டிப்பா நான் நான் வந்து அனுப்புறதுக்கு ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. இங்க பாரு, நீ வந்து நீ போய் வெண்ணிலா கிட்ட உண்மையை சொல்லிடு அப்படின்னு தாத்தா சொல்றாரு. அதை கேட்டோன்னே விஜய் அப்படியே யோசிக்கிறாரு. நான் எப்படி தாத்தா போய் உண்மையை சொல்ல முடியும், ஏதாவது ஆயிடுச்சுன்னா எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு விஜய் சொல்றாரு. என்னப்பா இப்படி பேசிட்டு இருக்க, ஏதாவது ஆயிடுச்சுன்னு நினைச்சேன்னா அதுக்காக உண்மையை சொல்லாம மறைச்சு வைக்க போறியா என்ன அப்படின்னு தாத்தா கேட்கிறாரு. இல்ல தாத்தா நான் சொல்றேன், கொஞ்சம் டைம் ஆகட்டும் அப்படின்னு விஜய் சொல்றாரு. ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் எடுத்துக்கோப்பா, நீ சொல்லிடு, ஆனா உண்மையை சொல்லிடு, இதுக்கு மேல நீ வெயிட் பண்ணா நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாரு. அப்படியே விஜய் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்றதுன்னே அப்படியே தெரியல. சரி நாங்க வேணா சொல்லட்டுமா அப்படின்னு தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே கேட்குறாங்க. ஐயோ நான் இல்லாதப்போ காவேரியை பத்தி ஒரு வார்த்தை கூட நீங்க பேசவே கூடாது அப்படின்னு விஜய் சொல்றாரு. இல்லப்பா நீ நினைக்கிற மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன், எடுத்தன் கவுத்தன் எதுவுமே பண்ண மாட்டேன், எல்லாமே நான் கொஞ்சம் பொறுமையா எடுத்து சொல்றேன் அப்படின்னு தாத்தா சொல்றாரு. ம் அப்படியா தாத்தா சொல்றீங்க, சரி பேசி பாருங்க பார்க்கலாம் அப்படின்னு விஜய் சொல்றாரு. நான் பார்த்துக்கிறேன்ப்பா, உனக்கு தெரியும்ல நான் எப்படி பேசுவேன்னு சொல்லிட்டு அப்படின்னு தாத்தா சொல்றாரு. சரி தாத்தா எதுவும் ஆகக்கூடாது, கொஞ்சம் பொறுமையா எடுத்து சொல்லுங்க அப்படின்னு விஜய் சொல்றாரு. ஐயோ இவங்க எதுவுமே சொல்லிடவே கூடாது, எப்படியாவது எப்படியாவது வெண்ணிலாக்கு சரியாகி அப்படியே தான் இருக்கணும், அப்படியே பழைய நிலைமைக்கெல்லாம் திரும்பி போகவே கூடாது அப்படின்னு அப்படியே ராகினி அப்படியே யோசிச்சுட்டு அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. அப்படியே போறாரு. சரி தாத்தா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. ஐயோ தாத்தா காவேரி எனக்கு ஃபோன் பண்ணா, அப்படியே அவள் ஃபோன் பண்ணிட்டே இருக்கும்போது தான் இது எல்லாமே நடந்தது அப்படின்னு விஜய் சொல்றாரு. என்னப்பா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. இல்லை இப்போ வெண்ணிலா பேசுனது எல்லாமே காவேரி கேட்டுட்டாலான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காரு. ஐயோ என்னப்பா ஏதாவது சண்டை கிண்டை போட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. இல்லை இல்லை காவேரி வந்து என்கிட்ட சண்டைலாம் போட மாட்டா, ஆனால் மனசுக்குள்ள கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும் அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. இங்கே பாருப்பா நீ போ, நீ போய் காவேரியை சமாதானப்படுத்து, நீ போ, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு தாத்தா சொல்றாரு. அப்படியே விஜய் யோசிச்சுட்டு நின்றுட்டே இருக்காரு. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்புறாரு. அப்படியே ஓடி வராங்க. ஓடி வந்து வெளியில வந்து விஜய் விஜய் எங்கே போற, விஜய் எங்கே போற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிக்கிறாங்க. இரு அவனுக்கு வந்து வேலை இருக்கு அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. என்ன நீங்க இப்படி பேசுறீங்க, ரொம்ப கோவமா பேசுறீங்க அப்படின்னு வெண்ணிலா சொல்றாங்க.
இல்லைம்மா இல்லை, அவங்க கோவமாலாம் பேசல, அவங்க எப் எப்பவுமே அப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அப்படியே ஒரு மாதிரி கத்துறாங்க. விஜய் என்னை விட்டு எங்கேயும் போகாத விஜய், ரெண்டு வருஷம் ஆச்சு தெரியும்ல, நீ எனக்கு இப்போதான் சுயநினைவே வந்திருக்கு, விஜய் நீ என் கூடவே இருக்கணும், இன்னைக்கு நீ ஆஃபீஸில் லீவ் போட்டு லீவ் போட்டு நீ என் கூடயே இரு அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. அப்படியே விஜய் பார்க்குறாரு. இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. என்ன வேலை, ஆஃபீஸ் போறியா நீ அப்படின்னு வெண்ணிலா கேட்குறாங்க. ஆமாம் நான் ஆஃபீஸ் தான் போகிறேன், அங்கே ஒரு முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்குது, நான் போய் அட்டன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்ன விஜய் இப்படி சொல்கிற, நீ எப்பவுமே என் கூடவே இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், நீ என்னை விட்டு போகணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை நான் சொல்கிறத கேளாம், கண்டிப்பாக அங்கே போய் தான் ஆகணும், அது முக்கியமான ஒரு மீட்டிங் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டவுடனே வெண்ணிலா சொல்கிறாங்க, இல்லை நானும் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. இல்லை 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 எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, தயவு செய்து சொல்கிறேன், நான் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன். அவன் தான் சொல்கிறான்ல வேலை இருக்குன்னு சொல்லிட்டு, அவனை எதுக்காக இப்படி போட்டு தொல்லை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. என்ன விஜய் இப்படி பேசுகிற, ஆமாம் சரி நீ சீக்கிரமாக வந்துடுவியா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கேட்குறாங்க. ஆ நான் சீக்கிரமாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறாரு. அப்படியே வெண்ணிலாவும் பார்க்குறாங்க. சரி விஜய் நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே போகிறாரு. நீ போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் சொல்கிறாரு. அங்கேருந்து விஜய் போகும்போது யோசிக்கிறாரு, காவேரி என்ன சொல்கிறதுக்காக ஃபோன் பண்ணா ஒன்றுமே புரியலையே, சரி சீக்கிரமாக போய் நம்ம வீட்டில் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனோடனே அப்படி எட்டி எட்டி பார்க்குறாரு. எங்கே காவேரியை காணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சுற்றி சுற்றி பார்க்குறாரு. காணுமே, எப்படியாவது காவேரி வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. அப்போ கரெக்டாக மாமி துணி எடுத்துகிட்டு வராங்க காய போடுறதுக்கு. அப்படியே பார்க்குறாரு. மாமி ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. சொல்லு என்ன அப்படின்னு சொல்லிட்டு மாமி கேட்குறாங்க. இல்லை காவேரி கிட்ட பேசணும், கொஞ்சம் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாரு விஜய், எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லை, நான் அதெல்லாம் எதுவுமே ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க மாமி. என்ன மாமி இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாரு விஜய், உனக்கு என்னால் ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மாமி அங்கேருந்து அப்படியே போயிடுறாங்க. விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, எப்படியாவது காவேரியை பார்த்து பேசணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. காவேரி அப்படியே வராங்க. வந்த உடனே பயங்கரமாக திட்டுறாங்க அவங்க அம்மா. ஏய் என்னடி பண்ணிட்டுருக்க, சுற்றி சுற்றி ரூம் ஃபுல்லாக நடந்துட்டுருக்க, ஒரு வேலையாவது செய்கிறியா பாரு, அந்த சிங்க்கு ஃபுல்லாக பாத்திரம் இருக்குது, போய் அதை வாஷ் பண்ணு போ அப்படின்னு சொல்கிறாங்க. இருமா நான் தேய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்படியே தேய்க்க போகிறாங்க. அதுக்குள்ளே வாமிட் வருது. அப்படியே ஓடி போய் எடுக்கிறாங்க. எடுத்த உடனே சாரதா பயங்கரமாக திட்டுறாங்க. ஏய் என்னடி பண்ணி வச்சிருக்க, பலகாரம்னா கொஞ்சமாக சாப்பிடணும், எதுக்குடி இப்படி சாப்பிட்ருக்க, இப்படி வாந்தி எடுத்துட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அம்மா ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து வராங்க. கங்கா, அம்மா நான் வேணா பாத்திரம் தேய்க்கட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ கடைக்கு போகணும்ல போ, ஃபர்ஸ்ட்டு போயிட்டு ரெடியாகு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே கங்கா போகிறாங்க. காவேரி அப்படியே போகிறாங்க. போயிட்டு மறுபடியும் வந்து பாத்திரம் தேய்க்கிறதுக்காக வராங்க. மறுபடியும் வாமிட் வருது. மறுபடியும் அப்படியே ஓடுறாங்க. பின்னாடியே சாரதா போகிறாங்க. ஏய் என்னடி ஆச்சு உனக்கு, இந்தா இந்த டம்ளர் தண்ணி வாய் வாஷ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்படியே வந்து வாமிட் எடுத்துகிட்டு வராங்க. என்னடி என்னடி இதெல்லாம், ஏதாவது ஒன்று தின்ற, ம் ஆனால் உன்னை வந்து ஒன்றுமே பண்ணவே முடியாது. உங்கள் அப்பா கூட சின்ன வயசில் கடைக்கு போயிட்டு இந்த பரோட்டா, இந்த சால்னா இதெல்லாம் நல்லா சாப்பிடுவேன். அதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும்? இப்படி தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அப்படியே திட்டிகிட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க கங்கா. என்னம்மா இப்படி திட்டுற? சரி நானே பாத்திரம் தேய்க்கிறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் நீ பாத்திரத்தெலாம் கை வைக்காத, அவளை தேய்க்கிட்டு நீ போ, கடைக்கு போ, டைம் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா என்னை ஏம்மா இப்படி திட்டிகிட்டே இருக்க, எனக்கு ஒரு மாதிரி முடியலம்மா. சரி போ, நீ போய் படு போ, நான் கஞ்சி வச்சு கொண்டு வரேன் போ அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அப்படியே போகிறாங்க. காவேரி போயிட்டு ரூமில் உட்காடுறாங்க. உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு, நான் ஒரு ஆளுன்னு என்னோட வயிற்றுக்குள்ளே நீ வந்திருக்க பாத்தியா? இங்கே பாரு, நீ மட்டும் என் வயிற்றுல இருக்கான்னு சொல்லிட்டு உங்கள் அப்பா கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோ, அப்பா அவரால் தாங்கவே முடியாது, வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாரு தெரியுமா? ஆனால் இப்போ அவர்கிட்ட என்னால் உண்மையை சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே வயிற்றுல இருக்க குழந்தைய அப்படியே கை தொட்டு தொட்டு அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. ஆனால் ஒன்று, நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன், உங்கள் அப்பா கதை எங்கள் அப்பா கதை எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட சொல்லுவேன், உனக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. உன்னை நான் அன்பாக பார்த்துப்பேன்னா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பயங்கரமாக சந்தோஷத்தோடு அப்படியே வயிற்ற தொட்டு தொட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. பேசி முடிச்சுட்டு அப்படியே காவேரி வெளியே வராங்க. வெளியே வந்தோடனே அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னடி இப்போ பரவாயில்லையா, உனக்கு உடம்பு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. பரவாயில்லம்மா, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வா, அப்பளம் காய வைக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. பின்னாடியே பாட்டியும் வராங்க. மூணு பேருமே சேர்ந்து அப்பளம் எல்லாமே காய வச்சுட்டு இருக்காங்க. விஜய் எட்டி எட்டி பார்க்குறாரு. காவேரி எங்கே வந்துட்டாளா வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்க்குறாரு. ஓ அப்பளம் காய வச்சுட்டு இருக்கியா, இரு நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாரு. அப்படியே காவேரி எட்டி பார்க்குறாங்க. விஜயை பார்த்துட்டு ஃபோன் அப்படியே கட் பண்ணுறாங்க. ஏய் ஃபோனை எடு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஆனால் காவேரி ஃபோனை எடுக்கவே இல்லை. அப்படியே கட் பண்ணுறாங்க. கட் பண்ணிவிட்டு அப்பளம் எல்லாத்தையும் போய் காய போடுறாங்க. காய போட்டுட்டு அங்கே வந்து சாரதா பாட்டி எல்லாருமே சேர்ந்து உள்ளே போகிறாங்க. காவேரியும் உள்ளே போகிறாங்க. என்ன இவ உடனே போயிட்டா, கூப்பிட்டா கூட வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜய் அப்படியே நின்று எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்காரு. உள்ளே போன காவேரி மறுபடியும் அப்படியே வெளியே வராங்க. வந்த உடனே விஜயோட ரூமுக்கு போகிறாங்க. போன உடனே அப்படியே விஜய் பார்க்குறாரு. காவேரி அப்படியே ரொம்ப பாசமாக பார்க்குறாங்க. உங்ககிட்ட என்னால் ஒரு உண்மையை கூட சொல்லவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. உங்கள் குழந்தை என் வயிற்றுல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுலேயே அப்படியே பேசிட்டு அப்படி நிற்கிறாங்க. என்ன காவேரி நின்றுட்டே இருக்க, எனக்கு நீ ஃபோன் பண்ண, அதுக்கப்புறம் என்னால் உங்ககிட்ட பேச முடியல அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நடந்த எல்லாத்தையும் நீ கேட்டுட்டியா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஆமாங்க, அங்கே நடந்த எல்லாத்தையுமே நான் ஃபோனில் கேட்டுட்டேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே விஜய் அப்படியே ஷாக் ஆகுறாரு. இல்லை வெண்ணிலா இப்படி திடீர்னு குணமானது நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. கரெக்டு தான், நம்ம நினச்சது நடந்திருக்கு, ஓகே, நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. என்ன காவேரி இப்படி பேசிகிட்டு இருக்க, நீ என் கூட வாழ்ந்திருக்க, என்னை பற்றி உனக்கு தெரியாதா? நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், நீ தான் எனக்கு எல்லாமேன்னு சொன்னேன், அப்போ கூட புரிஞ்சிக்காம என்ன முடிவு எடுத்திருக்கீங்கன்னு கேட்குறேன், ஏன் காவேரி இப்படி பேசிகிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படி ஃபீல் பண்ணி கேட்குறாரு. இல்லை நீங்கள் சொல்லுங்கள், என்ன முடிவு எடுத்திருக்கீங்க சொல்லுங்கள் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. வெண்ணிலாவோட அந்த அவங்களோட சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்கள தான் நான் பார்க்க போகிறேன், அவங்க அவங்க வந்த உடனே கண்டிப்பாக நான் வெண்ணிலாவை அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரி நீங்கள் அனுப்பிடுவீங்க, வெண்ணிலா போக தயாராக இருக்காங்களா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. போய் தானே ஆகணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லையே, உங்கள் கையை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு வருஷமாக எனக்கு சுயநினைவே இல்லை, நீங்கள் தான் விஜய் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்கிறவங்க கிட்ட எப்படி போக சொல்லுவீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க.
அவள் அப்படி சொன்னால் நான் எடுத்து சொல்லி புரிய வச்சு தான் அனுப்பணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது வந்து காதல், புரிய வைக்க முடியுமா எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி இப்படி பேசிகிட்டு இருக்க? நீ தான் எனக்கு எல்லாமே, அதை தவிர வேறு யாருமே கிடையாது. நடந்தது நடந்துடுச்சு, எப்படியாவது நான் புரிய வச்சு கண்டிப்பாக வெண்ணிலாவை அனுப்பிடுவேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரிங்க நீங்கள் அனுப்புங்க, அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி இப்படி பேசுகிற? சரி விடு, எதுக்காக நீ ஃபோன் பண்ண, ஏதோ ஒரு மாதிரி பேசுன, என்ன என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. நான் எப்படி உங்ககிட்ட சொல்ல முடியும்? எதுவுமே என்னால் சொல்லவே முடியாது. இப்போ நீங்கள் வெண்ணிலாக்கு என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் நான் உண்மையை சொல்லுவேன். கண்டிப்பாக அது வரைக்கும் உங்ககிட்டயும் நான் உண்மையை சொல்ல போகிறது இல்லை, எங்கள் வீட்டில் இருக்க யார்கிட்டையும் நான் உண்மையை சொல்ல போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. என்ன காவேரி நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ அமைதியாக இருக்க அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீங்கள் வெண்ணிலா விஷயத்தில் ஒரு நல்ல முடிவு எடுத்துகிட்டு எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நான் வரேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ வந்து தான் ஆகணும், நான் எல்லா பிரச்சனையும் சரி பண்ணுறேன், புரியுதா? நீ என்கிட்ட பேசாமலாம் இருக்காத காவேரி, நான் ஃபோன் பண்ணால் எதுக்காக எடுக்காமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அங்கே அம்மா பாட்டி எல்லாருமே இருக்காங்க, அவங்க எதிர்க்க ஃபோன் எடுத்து உங்ககிட்ட என்னால் பேச முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி சரி ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, நான் பார்த்துக்கிறேன். கண்டிப்பாக வெண்ணிலா பிரச்சனையை பற்றி நீ ஒரு செகண்டு கூட யோசிக்கவே கூடாது, அதை அது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. பார்த்துக்கங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. இங்கே பாரு காவேரி, கான்ஃபிடென்ட்டாக இரு, நீ தான் நீ தான் என் பொண்டாட்டி, நீ தான் என்னோட உலகமே, சரியா? யார் வந்தாலும் என் மனசை மாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட போகிறாரு. அப்படியே கண்ணில் கை வச்சுட்டு அப்படியே பேசுகிறாரு. இங்கே பாரு காவேரி, உன்னை பார்க்காம என்னால் ஒரு நாள் கூட இருக்க முடியல, நான் வந்துட்டேன் பத்தியா அப்படின்னு சொல்கிறாரு விஜய். அப்படியே காவேரி பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்குறாங்க. உங்கள் குழந்தைய வயிற்றுல இருக்குன்னு என்னால் சொல்லவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணை பார்த்து அப்படியே கண்ணில் தண்ணியாக வருது. என்ன காவேரி எதுக்காக அழற நீ, என்ன ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் கண்ணில் தூசி விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. காட்டு நான் உன்னை கண்ணை ஊதி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை ஊதி விடுறாரு. அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இந்த சந்தோஷமான விஷயத்த சீக்கிரமாக நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன், அதுக்கான நாள் சீக்கிரமாக வரணும், நீங்கள் வெண்ணிலாக்கு எல்லாமே நல்லபடியாக முடிச்சுட்டு நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளே அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே விஜயே பார்க்குறாங்க. இப்போ பரவாயில்லையா காவேரி, ஒன்றும் இல்லைல்ல கண்ணில் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லைங்க இல்லை, கண்ணில் சரியாயிடுச்சு, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. விஜய் அப்படியே திரும்பி திரும்பி பார்த்துட்டே போகிறாங்க. இவ்வளோ பாசத்தை என் மேலே வச்சிருக்கா, எதுக்காக இவ இப்படி நடந்துக்கிறான்னு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாரு. எப்படியாவது வெண்ணிலாவோட அந்த சொந்தக்காரங்களை எப்படியாவது கண்டுபிடிச்சி வெண்ணிலாவை உங்ககிட்ட ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்ருக்காரு. அங்கே வந்து தாத்தா ஃபோன் பண்ணுறாரு. அட்டன் பண்ணி விஜய் பேசுகிறாரு. என்னப்பா அங்கே போனியே, என்ன நடந்தது? இங்கே நடந்த எல்லாத்தையுமே காவேரியை ஃபோனில் கேட்டாச்சா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. ஆ எல்லாமே காவேரிக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஐயோ என்னப்பா ஏதாவது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. இல்லை இல்லை காவேரி நான் அதை சொன்னேன்ல, காவேரிக்கு எல்லாத்தையும் புரிஞ்சுப்பா, அதெல்லாம் அவ எதுவுமே சொல்லவே இல்லை. நீங்கள் வெண்ணிலா விஷயத்தில் என்ன முடிவெடுக்க போகிறீங்களோ நல்ல முடிவாக இருக்கணும், அவ்வளோதான் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரிப்பா காவேரி வந்து ரொம்ப பக்குவப்பட்ட பொண்ணு மாதிரி தான் இருக்குது, எல்லாமே கரெக்டாக புரியுது, நீ பார்த்துக்கோ, நீ வந்து எப்படியாவது வெண்ணிலாவை சரி பண்ணி அவங்க வீட்டுக்கு அனுப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. சரி நானும் சொல்ல ட்ரை பண்ணுறேன், எப்படியாவது கொஞ்சம் பொறுமையாக எடுத்து சொல்கிறேன் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. சரிங்க தாத்தா சொல்லுங்கள், இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. நான் பார்த்துக்கிறேன்ப்பா, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அப்படியே கட் பண்ணுறாரு. அப்படியே யோசிக்கிறாரு விஜய், எப்படியாவது இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சரி பண்ணிடணும்னு சொல்லிட்டு. காவேரி வீட்டில் இருக்காங்க. அங்கேருந்து கங்கா, குமரன் எல்லாருமே சேர்ந்து நைட்டு வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே கங்கா கேட்குறாங்க, ஏய் நீ வாமிட் போய் எடுத்துகிட்டே இருந்தே இப்போ எப்படி இருக்கு உனக்கு அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. இல்லைக்கா பரவாயில்லை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஆமாம் அவள் தான் கிடைச்சதெல்லாம் சாப்பிட்டு வாந்தி எடுத்து கிடக்கிறா, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. அம்மா நீ எப்போ பார்த்தாலும் நீ வந்து காவேரி திட்டிகிட்டே இருக்காதம்மா, விடுமா, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. என்ன காவேரி உண்மையாவா, ரொம்ப வாந்தி எடுத்துகிட்டே இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்குறாரு. ஆமாம்மாம்மா இந்த முறுக்கு ஏதோ சாப்பிட்டேன், அது ஏதோ ஒத்துக்கல போல இருக்குது, அதனால தண்ணி குடிச்சா கூட வாமிட் வந்துடுது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி சரி உனக்கு ஏதாவது நான் போய் டேப்லெட் வாங்கி கொடுக்கட்டுமா அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. இல்லை மாமா எனக்கு அதெல்லாம் இப்போ வேண்டாம், இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரிடி நீ பார்த்துக்கோ, இப்போ கூட எல்லாத்தையும் சாப்பிடாத, ஏதாவது கொஞ்சம் கஞ்சி மாதிரி சாப்பிட்டு போயிட்டு நீ ரெஸ்ட் எடுப்போ அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. சரிக்கா நான் பார்த்துக்கிறேன் விடு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. உங்கள் எல்லாருக்கிட்டையும் இந்த உண்மையை சந்தோஷமாக சொல்லணும்னு நான் நினச்சேன், ஆனால் சொல்ல முடியலையே, என்னோட நேரம் எப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே அப்படியே நினச்சிட்டே இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. கங்காவும் சொல்கிறாங்க, இன்னைக்கு வந்து துணியெல்லாம் நிறைய வந்ததுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சாரதா கேட்டுட்டு இருக்காங்க. ஏய் இங்கே பாருடி, அந்த அப்பளம் எல்லாமே எடுத்து அங்கே வச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிம்மா நான் எல்லா எல்லாத்தையுமே எடுத்து நான் பேக் பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து காவேரி போகிறாங்க. அப்படியே அப்பளத்தை அப்படியே பேக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பேக் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது யோசிக்கிறாங்க. விஜய் பேசுறது எல்லாத்தையுமே அப்படி யோசிச்சு பார்க்குறாங்க. கணத்தில் கையை வச்சுட்டு, நீ தாண்டி என் பொண்டாட்டி, நீ தாண்டி என்னோட உலகமே, நீ எதுக்காக நான் சந்தேகப்படுற, எந்த காதோட நீ சந்தேகப்படவே படாத சரியா, என் மனசு முழுக்க நீ தான் இருக்க அப்படி சொன்ன எல்லாத்தையுமே அப்படி நினச்சி பார்க்குறாங்க. கண்டிப்பாக உங்கள் அப்பா என் நல்ல ஒரு முடிவு எடுத்துட்டு நம்மக்கிட்ட வந்துடுவார் சரியா, நீ கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வயிற்று அப்படி தொட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டே அப்படியே அப்பளக்கட்டு எல்லாமே போட்டுகிட்டே இருக்காங்க. விஜய் யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம், யாருக்காவது வந்து ஃபோன் பண்ணி கண்டிப்பாக நம்ம கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணிவிட்டு அந்த காவேரியோட ரிலேஷன் கிடச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், இருக்காங்க, நான் வந்துட்டு போய் பார்க்குறேன் நேரில் அப்படின்னு சொல்கிறாரு. சரி நீங்கள் எதுவாக இருந்தாலும் எந்த வேலையாக இருந்தாலும் விட்டுட்டு ஃபஸ்ட்டு இந்த வேலையை போய் பாருங்கள், எப்படியாவது அவங்க சொந்தக்கார கண்டுபிடிச்சிருங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரி நான் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. எப்படியாவது ஃபஸ்ட்டு அவங்க சொந்தக்கார கண்டுபிடிச்சி வெண்ணிலா அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி விஜய் யோசிச்சுட்ருக்காரு. வெண்ணிலா அப்படியே உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா விஜய் இன்னும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. போய் போய் வாசலையே பார்த்துட்ருக்காங்க. தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே அப்படியே உட்காந்துட்டு பார்க்குறாங்க. என்னம்மா எதுக்காகம்மா இப்படி நடந்துட்டுருக்க அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. இல்லை விஜய் இன்னைக்கு சீக்கிரமாக வரேன்னு சொன்னார், அதான் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், இன்னும் டைம் ஆகுது, இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்கிறாங்க. வந்துருவாம்மா வந்துருவான், அவனுக்கு மீட்டிங் இல்லை, நிறைய ஒர்க் இருக்கும், நிறைய வேலை இருக்கும், எப்போ வருவான்னு சொல்ல முடியாது, விடுமா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு.
இல்லை நான் வந்துட்டு இப்போ தான் சுயநினைவே எனக்கு வந்திருக்கு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவர் என் கூடவே இருந்தால் நல்லாயிருக்கும் போல இருக்குது, ஏன்னா எனக்கு அவரை பிரிஞ்சு இருக்கவே முடியல அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. ஐயோ கடவுளே, இவ வேற இப்படி உயிரெடுக்கிறாளே, இவகிட்ட போய் எப்படி பேசி புரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. தாத்தா யோசிக்கிறாரு, இந்த பொண்ணு இவ்வளோ பாசம் வச்சிருக்கே, எப்படி நான் எடுத்து சொல்ல போகிறேன், அப்படி சொன்னால் இந்த பொண்ணோட மனசு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாரு. சரி டைம் எடுத்துக்கலாம், ஒரு நாள் போகட்டும், அதுக்கப்புறம் நம்ம சொல்லலாம். காவேரி வந்து விஜய் கல்யாணம் பண்ணிட்டாரு, இனிமே உன் கூடலாம் உன்னெல்லாம் அவர் ஏற்றுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமையாக எடுத்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. அப்பயும் வெளியில போய் போய் அப்படியே எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்காங்க. விடுமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி அவர் வரேன்னு சொன்னார், கண்டிப்பாக வந்துடுவார், எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் போய் எட்டி பார்க்குறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. ராகினி பார்த்துட்டு, ஆ வெண்ணிலா சூப்பர், உன்னோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது, இப்படியே நீ பண்ணு, அப்போ தான் விஜய் உன்னை ஏற்றுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இங்கே எல்லாருமே நல்லா நடிக்கிறாங்களே, விஜய் கூட சூப்பராக தான் நடிக்கிறாரு, இது வரைக்கும் உண்மை எதுவுமே சொல்லலை. அப்படி சொன்னால் அவ்வளோதான், என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. காவேரி நீ கண்டிப்பாக விஜயோட சேர்ந்து வாழவே கூடாது, அப்படி நான் வாழவும் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி அப்படி மனசுக்குள்ளேயே பயங்கரமாக சந்தோஷமாக அப்படி பிளான் போட்டுட்ருக்காங்க. இங்கே பாரு வெண்ணிலா, இந்த பிரச்சனை இப்படியே போகிற வரைக்கும் நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், ஆனால் ஏதாவது மாறிச்சு கண்டிப்பாக உன்னை நான் ஏற்றி விடுறதுக்கு நான் தயாராக இருக்கேன், உன்னை நான் விடவே மாட்டேன், நீ தான் என் கையில் கிடச்ச ஒரு ஆயுதமே, உன்னை நான் கரெக்டாக பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே ராகினி ரொம்ப சந்தோஷமாக அப்படியே பார்க்குறாங்க வெண்ணிலா நடந்து நடந்து போயிட்டு வர்றதை. காவேரி இருக்காங்க. பாட்டி அப்படியே பார்க்குறாங்க. காவேரி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கூப்பிட்றாங்க. என்ன பாட்டி என்ன செய்யணும் அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இல்லை மொய் பணம் வந்தது இல்லை, ஆமாம் அந்த கவரெல்லாம் அப்படியே வச்சுருக்கேன், நான் போயிட்டு எடுத்துகிட்டு வரேன், நீ போய் ஒரு நோட்டு ஒரு பென்னு எடுத்துகிட்டு வா, நான் சொல்கிறேன் எத்தனை பேர் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு அதெல்லாம் எழுதி வெயிடி, திருப்பி நம்ம அவங்களுக்கு செய்யணும்டி அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. சரி பாட்டி நான் போய் நோட் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு காவேரி நோட்டு எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து அப்படியே உட்காடுறாங்க. பாட்டி அந்த மொய் கவர் எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க, இவ்வளோ பேர் இவ்வளோ கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே காவேரி அப்படியே எழுதிட்டே இருக்காங்க. எழுதிட்டே இருக்கும்போது அப்படியே வாமிட் வர மாதிரி இருக்குது. என்ன காவேரி அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இல்லை பாட்டி ஒன்றும் இல்லை, இங்கே பாருடி, இந்நேரம் கொடைக்கானலாக இருந்தால் எவ்வளோ பேருக்கு மொய் வச்சுருப்பான் தெரியுமா என் பையன், ஆனால் பாரு இங்கே வச்சதுனால எதுவுமே நமக்கு வரல அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி இப்போ அதுவா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. மறுபடியும் அப்படி வாமிட் வர மாதிரியே இருக்குது. என்னடி பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. என்ன என்னன்னே தெரியல பாட்டி, அந்த முறுக்கு சாப்பிட்டதுலேருந்து தான் பாட்டி இப்படி ஆயிடுச்சு, அதுவும் நான் என்ன சாப்பிட்டாலும் நிற்கவே மாட்டேது பாட்டி, தண்ணி குடித்தா கூட எனக்கு பிடிக்கல, இது எப்போ தான் சரியாகணும்னு தெரியல பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காவேரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருடி, என் பொண்ணு நல்ல எண்ணெயில தான் சுட்டு முறுக்கு எடுத்துகிட்டு வந்துருப்பா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. உன் பொண்ணு அப்படியே விட்டு கொடுக்காம தானே பேசுவ அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அங்கேருந்து கங்காவும் வராங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பாட்டி உங்கள் பொண்ணை பற்றி விட்டு கொடுக்காம பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அவங்க நல்லா இல்லாத எண்ணெயில் கூட செய்வாங்க அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. ஏன்டி இப்படி பேசுகிறீங்க, என் பொண்ணை என் பொண்ணு அப்படிலாம் பண்ணுறவளே கிடையாது, எல்லாம் பார்த்து பார்த்து தான் பண்ணுவாள், அவளுக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, ம் தம்பி பசங்கன்னா அவ்வளோ பிடிக்கும், அதனால தான் எல்லாமே கரெக்டாக செய்வா, நீங்கள் இஷ்டத்துக்கு பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க.
பாட்டி இங்கே பேசுறதெல்லாம் சரியில்லை, அவங்க சுட்ட முறுக்கால தான் எனக்கு இப்படி ஆயிடுச்சு, அதுவும் அந்த எண்ணெய் சிகரெட் நாத்த மாதிரி அடிச்சுது பாட்டி அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. ஏய் ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. சரி ஏதோ ஒன்று, இப்போ வாமிட் நிற்க என்ன பண்ணலாம், அவள் எது சாப்பிட்டாலும் வாமிட் எடுத்துட்ருக்கா, பார்க்கவே ரொம்ப பாவமாக இருக்குது பாட்டி, உனக்கு தான் ஏதாவது வைத்தியம் தெரியும்ல, இருந்தால் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் அளவோடு தான் சாப்பிட்ணும், இவளுக்கு தான் அந்த பழக்கமே கிடையாது, ஒரு முறுக்கு சாப்பிட சொன்னால் பத்து முறுக்கு சாப்பிடுவா, அதனால தான் இப்படி ஆயிருக்கு அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. சரி பாட்டி ஏதோ சாப்பிட்டா சரியில்லாமல் போயிடுச்சு, இப்போ அது சரியாக என்ன பண்ணணும் அதை சொல்லு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கங்கா காவேரி ரெண்டு பேருமே கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, சுடு தண்ணி கொஞ்சம் குடிக்கணும் அப்பப்போ, அதுவே சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. என்ன பாட்டி இப்படி பேசுகிற அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி விடுடி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. இங்கே பாரு காவேரி, சரியாகுதுன்னா பாரு, இல்லைன்னா நம்ம மெடிக்கலில் போயிட்டு ஒரு டேப்லெட் வாங்கி போடலாம் அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. இல்லைக்கா பரவாயில்ல, முன்னாடி தான் ரொம்ப அடிக்கடிக்கு வாமிட் வந்தது, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கங்காவும் போகிறாங்க. காவேரி அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க, ஐயோ கடவுளே, இன்னும் வயிறுலாம் பெருசாயிடுச்சுன்னா அடிக்கடிக்க வாமிட் வந்ததுன்னா இதெல்லாம் எப்படி வீட்டில் இருக்கவங்ககிட்ட மறைக்க போகிறேனே தெரியலையே, எப்படி இருந்தாலும் எங்கள் அம்மா கண்டுபிடிச்சிருவாங்களோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி காவேரி ஃபீல் பண்ணுறாங்க. கடவுளே நீ தான் காப்பாற்றணும், எதுவுமே எங்கள் அம்மாவுக்கு தெரியக்கூடாது, நல்லபடியாக நான் குழந்தை பிறக்கணும், ஆனால் எங்கள் அம்மா கிட்ட மறைக்கிற வரைக்கும் இந்த உண்மையை மறைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி மைண்ட் வாய்ஸில் தானாகவே அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க அவங்கள பற்றி.